பேய் இருக்கா இல்லையா, பார்த்துருக்காங்களா பார்க்கலையா, இப்படி பலதரப்பட்ட கேள்விக்கு மத்தியில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஒரு கதை கண்டிப்பாக உங்களுக்கு பீதியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் தேவைப்படாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பேய் கதைகளை நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் ஒருவேளை அதை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே பிளேலிஸ்டோட லிங்க் தரேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாக அந்த வீடியோலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுவாரஸ்யம் பயங்கரமாக இருக்கும். சரி வாங்க, இதுக்கு முன்னாடி பார்த்த மற்ற வீடியோ மாதிரியே இன்னைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். ஜப்பானில் 3 பொண்ணுங்க இருக்காங்க. 3 பொண்ணுங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கதை இவங்களை சுற்றி தான் நடக்க போகுது. சரி வாங்க, அந்த பொண்ணுங்க பேர் ரியோ, சாரா, மியாட்டோ. இந்த 3 பொண்ணுங்கள்லையுமே ரியோ அப்படிங்கிற பொண்ணு மட்டும் ரொம்பவே தைரியமான ஒரு பொண்ணாக இருக்கா. அவங்க 3 பேரும் காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க 3 பேரும் காலேஜில் இருக்கக்கூடிய ஹாஸ்டலில் தங்காமல் வெளியில ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அந்த வீட்டில் தான் இந்த 3 பேரும் தங்கியிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இந்த 3 பேருக்கும் காலேஜ் ஹாலிடேஸ் வருது. அப்போ ரியோ என்ன சொல்றான்னா, இங்கே பாருங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நாம இங்கேயே தங்கிடலாம், நாளைக்கு நாம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் மற்ற 2 பெண்களும், சரி நீ சொல்றதும் சரியாதான் இருக்கு, நாம ஒருவேளை வீட்டுக்கு போயிட்டோம்னா இந்த லீவ் ஃபுல்லா நம்மளால ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கவே முடியாது, அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கேயே ஸ்டே பண்ணி ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கும் பொழுதுதான் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. அது என்னன்னா, அவங்க 3 பேருக்கும் ஹாரர் மூவிஸ்னா ரொம்பவே பிடிக்குமா. அதனால இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்காம ஹாரர் மூவிஸா வாங்கி பார்க்கலாம், பார்த்து முடிச்சதும் நாளைக்கு காலையில எழுந்திருச்சு ஊருக்கு கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க 3 பேருமே நைட்டு டின்னர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஹாரர் மூவிஸ் டிவிடிஸ்லாம் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அவங்க குடியிருந்த வீட்டில இருந்து கார் எடுத்துக்கிட்டு 3 பேரும் டிவிடி வாங்க கிளம்புறாங்க. ஆனா அவங்க அன்னைக்கு ராத்திரி டின்னர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைகளுக்கு போய் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தெரிய வருது, அந்த டவுன்ல இருக்கக்கூடிய எல்லா கடைகளுமே மூடி இருக்கு அப்படிங்கிறது. அப்போ அந்த காலகட்டம் அப்படிங்கிறது டேப் கேசட் தான் ரொம்பவே அதிகமா இருந்த ஒரு காலகட்டமா இருந்திருக்கு. அதனால இந்த 3 பேரும் எந்த இடத்துல டெக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவங்க துரதிருஷ்டவசமா அந்த இடத்துல ஒரு கடைகள் கூட திறந்து இருக்கவே இல்லை. ஆனாலும் அவங்க 3 பேரும் எப்படியாவது இந்த தெருவுல ஒரு கடையாவது திறந்திருக்கணும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில அலைஞ்சுக்கிட்டே இருக்கிற சமயத்துலதான் ஒரே ஒரு இடத்துல மட்டும் வெளிச்சம் தெரியுது. உடனே இவங்க அங்க போய் பார்க்குறாங்க, ஒரு சின்ன சிடி கடை திறந்திருக்கு. அந்த கடையை பார்த்ததும் அவங்க கார் அங்கேயே நிப்பாட்டிட்டு, நல்ல வேளை இங்க ஒரு கடையாவது நமக்காக திறந்திருக்கேன்னு சொல்லி அந்த கடைக்குள்ளார 3 பேரும் போறாங்க. ஆனாலும் இந்த கடை பார்க்கறதுக்கு ரொம்பவே சின்னதா இருக்கு. இருந்தாலும் நாம எதிர்பார்த்து வந்த ஹாரர் மூவிஸான டிவிடி இங்க இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டே அந்த கடைக்குள்ள போய் பார்க்குறப்போ அந்த இடத்துல ஒரு பெண்மணி இருக்காங்க. அந்த பெண்மணியை பார்க்கறதுக்கு ஹாரர் மூவிஸ்ல வரக்கூடிய பெண்மணியை பார்க்குற மாதிரியே இந்த 3 பேருக்கும் தெரியுது. அப்போ கடைக்கு கஸ்டமர் வரதை பார்த்த அந்த பெண்மணி இந்த 3 பேரையும் பார்த்து, வாங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப ரியோ அப்படிங்கிற பொண்ணு என்ன சொல்றான்னா, எங்களுக்கு பயங்கர ஹண்டடான ஹாரர் மூவிஸோட டிவிடிஸ்லாம் வேணும், கேசட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதும் அந்த கடைக்கார பெண்மணி ஒரு ரேக்கை எடுத்து வச்சு, இதுல நீங்க கேட்ட மாதிரியான படங்கள் எல்லாமே இருக்கு, இதுல பாருங்க, இதுல இருக்கக்கூடிய கேசட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா உள்ள இருந்து இன்னும் பயங்கரமான திகிலான பேய் படங்களோட டிவிடிஸை நான் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க அந்த பெண்மணி. இதை கேட்டதுக்கு அப்புறம் அந்த 3 பேரும் அந்த ரேக் ஃபுல்லாவே தேடி பார்க்குறாங்க. அவங்க 3 பேருக்கும் அந்த ரேக்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு சீடிஸும் பிடிக்கவே இல்லை. உடனே ரியோ என்ன சொல்றான்னா, நீங்க உள்ளார இன்னும் நிறைய ஹாரர் சீடிஸ்லாம் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா, அதை எடுத்துட்டு வாங்க, இந்த ரேக்ல இருக்கக்கூடிய கேசட்ஸ் எதுவுமே எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் அந்த கடைக்கார பெண்மணியும், சரி நீங்க பாத்துக்கிட்டு இருங்க, நான் உள்ள போய் மற்ற சிடிஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி அந்த கடைக்குள்ள போன சமயத்துல ரியோ அந்த கடையில இருந்த ஒரு ரேக்ல கலர் எதுவும் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு கேசட்டை பாக்குறா. அதை பார்த்துட்டு அதை கையில எடுக்க போற சமயத்துல அந்த கடைக்கார பெண்மணி வந்து ரியோவோட கையில அடிச்சு, இந்த கேசட்டெல்லாம் நீ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே ரியோ பயங்கர கோபத்துல, ஏன் எடுக்கக்கூடாது, கடைக்கு வந்த கஸ்டமர்கிட்ட இப்படிதான் நடந்துப்பீங்களா, இந்த சிடியும் நீங்க சேல்ஸ்க்கு தானே வச்சிருக்கீங்க, இது என்ன கேசட், எதுக்காக தள்ளிவிட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த கடைக்கார பெண்மணிட்ட ரியோ கேட்கிறா. அதுக்கு அந்த கடைக்கார பெண்மணி சொல்றாங்க, இந்த கேசட் நான் வாங்கினது கிடையாது, எனக்கு ஒரு இடத்துல இருந்து இந்த கேசட் கிடைச்சிச்சு, நானே இந்த கேசட்டை பார்த்தது கிடையாது, அது மட்டும் கிடையாது, நீங்களாம் இந்த கேசட்டை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுமே ரியோவுக்கு அந்த கேசட்ல அப்படி என்ன இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்வம் ஏற்பட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ரியோ என்ன பண்றான்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய கேசட் எல்லாத்தையும் பார்த்துட்டு, எங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எதுவுமே பிடிக்கல, நீங்க என்ன பண்றீங்க, இன்னும் பயங்கர ஹாரரான மூவிஸ் கலெக்ஷனை எடுத்துட்டு வந்து காமிங்க அப்படின்னு சொல்லி அந்த கடைக்கார பெண்மணிய உள்ளார அனுப்பிடுறாங்க. அப்போ ரியோ என்ன பண்றான்னா, அவளுடைய தோழிகள் பார்க்காத சமயத்துல ஒரு கவரை எடுத்து அந்த எம்டியா பெயிண்ட்ஸ் எதுவுமே இல்லாத கேசட்டை எடுத்து அது உள்ள மறைச்சி வச்சு அவளுடைய பேக்குள்ளார அதை வச்சிடுறா. அதுக்கப்புறம் அந்த கடையில் இருக்கக்கூடிய 2 சிடி கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு அந்த கடைக்கார பெண்மணிக்கு காசை கொடுத்துட்டு அவங்க 3 பேருமே கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே, இப்ப நம்ம கிட்ட 2 கேசட் இருக்கு, இதுல நம்ம எந்த படத்தை இப்ப ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் அப்போ ஏற்படுது. அப்போ ரியோ அவளுடைய பேக்ல இருந்து கவர் இல்லாத அந்த ஒரு கேசட்டை எடுத்து இவங்க கிட்ட காமிக்கிறா. நாம ஃபர்ஸ்ட் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவளுடைய தோழிகள் 2 பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடி இது, நாம் அங்கே 2 கேசட்டுக்கு தானே காசு கொடுத்தோம், நீ என்னடானா எக்ஸ்ட்ராவாக ஒரு கேசட் வச்சிருக்க, எங்களுக்கு தெரியாமல் நீ இதை எப்போ வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரியோ என்ன சொல்கிறான்னா, இதெல்லாம் நான் ஒன்றும் காசு கொடுத்து வாங்கலை, அந்த கடைக்கார கிழவி அங்கேருந்து ஒரு கேசட்டை எடுத்ததுக்கு என் கையில் தட்டி விட்டு இந்த படத்தெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி தட்டி விட்டா பார்த்தீங்க இல்லையா, அதனால தான் அவளுக்கே தெரியாமல் அந்த கேசட்டை நான் அங்கேருந்து சுட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு ரியோ அவளுடைய தோழிங்க கிட்ட சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் இந்த கேசட்டை தான் நாம் இப்போவே போட்டு பார்க்க போகிறோம், அப்படி என்னதான் இந்த கேசட்டில் இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய டிவியில் அந்த டெக்கை போட்டுட்டு ப்ளே பண்ணிட்டு வந்து 3 பேரும் உக்காந்துருக்கும் போது திடீர்னு மற்ற ஹாரரில் வர மாதிரியே அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாமே பிளிங்க் ஆக ஆரம்பிக்குது. அந்த ரியோவுடைய தோழிகள், என்னடி இது, இந்த கேசட்டை போட்டதுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாம் ரொம்பவே மின்னி மின்னி எரியுது அப்படின்னு கேட்கும்போது ரியோ என்ன சொல்கிறான்னா, இல்லடி நீங்கள் பயப்படாதீங்க, கரண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், லூஸ் கனெக்ஷனாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. நீங்கள் என்னடா இதுக்கெல்லாம் போய் பயந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை பார்க்க 3 பேரும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த டிவியில் படம் ஓட ஆரம்பிக்குது. முதல்ல அந்த படத்தில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமப்புற வாழ்க்கையில் மக்கள் என்னென்ன செய்வாங்களோ அது எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. அப்படி காமிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பதறி அடித்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் திடீர்னு அந்த இடத்துல ஒரு விச், அதாவது சூனியக்கார பொம்பளை வரா. அவளை பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்கு. அந்த சூனியக்காரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையுமே அவளுடைய மாயாஜால சக்தியால ரொம்பவே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அங்க வாழக்கூடிய சில மக்களை பலி கொடுக்கறது, குழந்தைகளை சித்திரவதைப்படுத்தி பலி கொடுக்கறது, இந்த மாதிரியான கொடூரமான வேலைகளையும் அந்த கிராமத்துல அவ செஞ்சுக்கிட்டு இருக்கா. அந்த படத்தை இந்த 3 பேரும் ரொம்ப மும்முரமா பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துல டக்குன்னு அந்த இடத்துல கரண்ட் போயிருது. உடனே ரியோ, என்னடி இது, இந்த நேரத்துல போய் கரண்ட் போயிருச்சு, நாம இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா படம் பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு பின்னாடி யாரோ நடந்து போற மாதிரியான சத்தம் கேக்குது. உடனே மியாட்டோ அப்படிங்கிற பொண்ணு என்ன பண்றான்னா, ஏ நமக்கு பின்னாடி யாரோ நடந்து போற மாதிரி இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கேண்டில ஏத்தி அவங்க அவங்கள சுத்தி எல்லா இடத்துலையும் பாக்குறாங்க. ஆனா அங்க யாருமே இல்லை. அந்த சமயத்துல கிச்சன்ல இருந்து ஏதோ உருட்டுற மாதிரியான சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. உடனே ரியோ என்ன பண்றானா, என்னடி இது கிச்சன்ல ஏதோ சத்தம் கேட்குது, வாங்க போய் பார்க்கலாம்னு சொல்லி 3 பேருமே மெதுவா நடந்து போய் கிச்சன்ல பாக்குறாங்க. அங்கேயும் யாருமே இல்லை. அப்போ ரியோ கூட இருந்த மற்ற 2 பெண்களுக்கும் கொஞ்சம் பயம் ஏற்படுது. அப்படி பயந்து இருக்கக்கூடிய அந்த சமயத்துல டக்குன்னு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம்ல லைட்ஸ் ஆன் ஆகுது. அதை பார்த்ததும் இவங்க 2 பேருக்கும் ரொம்ப அதிகமாக பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இப்போ கரண்ட்டே இல்லை. ஆனால் பாத்ரூமில் மட்டும் லைட்ஸ் எரியுது. அப்போதான் ரியோ மெதுவாக அந்த ரெண்டு பெண்களையும் கூட்டிட்டு அந்த லைட்ஸ் எரியக்கூடிய பாத்ரூம் கிட்ட பக்கத்தில் நடந்து போகும்போது டக்குன்னு அந்த பாத்ரூமில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த லைட்ஸும் ஆஃப் ஆகுது. அதை பார்த்ததும் தான் அந்த ரெண்டு பெண்களுக்கும் பயங்கரமாக அதிகமான பயம் ஏற்பட்டு, என்னடி இது, என்ன நடக்குதுங்க, நம்ம வீட்டில் இதுக்கு முன்னாடி இப்படிலாம் ஒரு நாள் கூட நடந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய டிவி மட்டும் தானாக ஆன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது எந்த இடத்துல ஸ்டாப் ஆனுச்சோ அந்த இடத்துல இருந்து அந்த movie ஓட ஆரம்பிக்குது. அதை பார்த்ததும் அந்த மூணு பெண்களுக்குமே பயங்கரமான ஆச்சரியம். என்னதான் நடக்குது நம்ம வீட்டில், கரண்ட்டே இல்லாமல் பாத்ரூமில் லைட் ஆன் ஆகிட்டு ஆஃப் ஆகுது, டிவி கூட இப்போ ஆன் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளார ஒரு பயம் ஏற்பட்டு அதனால வேகமாக போய் அந்த டிவிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிளக் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே பிடுங்கி போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த டிவி ஆஃப் ஆகிருது. ஆனால் சில வினாடிகள்லேயே திரும்பவும் அந்த ஆஃப் ஆன டிவி ஆன் ஆகிருது. அதே படம் எந்த இடத்துல இருந்து முடிஞ்சிச்சோ திரும்பவும் அதே இடத்துல இருந்து தொடர ஆரம்பிக்குது. அப்போ அந்த மூணு பெண்களும் ஒரு விதமான பயத்தோட அந்த டிவியில் ஓடக்கூடிய படத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த டிவியில் என்ன படம் வருதுன்னா, அந்த கொடுமைக்கார சூனியக்காரி அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கையில் ஒரு நாள் மாட்டிக்கிறா. அப்போ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த சூனியக்காரியை பத்தின எல்லா விஷயங்களும் தெரிய வருது. அதனால அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கோபப்பட்டு அந்த சூனியக்காரிய ஒரு பெரிய மரத்துல வச்சு கட்டி போட்டு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ரொம்ப பயங்கரமா அவளை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. நீ இவ்வளவு நாள் எங்க எல்லாரையும் ஏமாத்திருக்க, எங்க எல்லாருக்கும் கெடுதல் பண்ணிருக்க, உன்ன மாதிரியான ஆட்கள் இனிமேல் எங்க கிராமத்துக்குள்ள வரவே கூடாது. அதனால உன்ன மாதிரியான சூனியக்காரிகளுக்கு உன்னுடைய இந்த முடிவு ஒரு சிறந்த உதாரணமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மற்ற மக்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த சூனியக்காரிக்கு ஒரு சிறப்பான தண்டனையை கொடுக்கணும்னு முடிவு பண்றாங்க. அந்த தண்டனை என்னன்னா, இந்த சூனியக்காரிய உயிரோட ஒரு கட்டை மேல படுக்க வச்சு அவளை எரிக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரியே அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஊருக்கு ஒதுக்குப்புறமா கட்டைகள் எல்லாத்தையும் அடுக்கி அது மேல இந்த சூனியக்காரியை நிக்க வச்சு அவளுடைய கை கால்களை கட்டி தீயை மூட்டி விட்டுடுறாங்க. ஆனா அந்த சமயத்துல தான் அந்த சூனியக்காரி ரொம்ப பயங்கரமா சிரிக்க ஆரம்பிக்கிறா. அதை பார்த்ததும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒரு விதமான பயம் கலந்த ஆச்சரியத்தோட அந்த சூனியக்காரியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த சூனியக்காரி என்ன சொல்றானா, நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு தண்டனையை கொடுத்துருக்கீங்க.
ஆனா நான் உங்க எல்லாருக்கும் ஒரு சாபத்தை கொடுக்கிறேன். அந்த சாபம் என்னன்னா, என்னுடைய இறப்பை பார்க்குற எல்லாருமே 3 நாட்களுக்குள்ள நான் எப்படி இறந்தேனோ அதே மாதிரி அவங்களும் இறந்து போவாங்க. அதுதான் என்னுடைய சாபம் அப்படின்னு சொல்றா. அதை கேட்டதும் அங்க இருந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப திகைச்சு போய் நிற்கும்போது அந்த சூனியக்காரி அந்த தீலியே கருகி இறந்து போயிடுறா. அதோட அந்த டிவியும் ஆஃப் ஆகிருது. அதை பார்த்ததும் அந்த 3 பெண்களுக்கும் பயங்கரமான பயத்துல அந்த இடத்துல 3 பேரும் உறைஞ்சி உக்காந்துருக்கும் போது ரியோ என்ன சொல்றானா, ஏ இதை பார்த்து ஏன் பயப்படுறீங்க, இது வெறும் படம் தான். இந்த படத்தை பார்த்து நீங்க 2 பேரும் பயப்படுறது மட்டும் இல்லாம என்னையும் வேற சேர்த்து பயமுறுத்த பாக்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அதை கேட்ட மற்ற 2 பெண்களும், என்னடி சொல்ற, இங்க கரண்டே இல்லாம டிவியில எப்படி ஒரு படம் ஓட முடியும்? அது மட்டும் இல்லாம இந்த படத்தை போட்டதுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விளக்குகள் எல்லாமே மின்னி மின்னி எரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் ரொம்ப பயங்கர அமானுஷ்யமான நிகழ்வுகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கதை என்னமோ உண்மை மாதிரி தான் எங்கள் 2 பேருக்கும் தோணுது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் ரியோ, ஏய் சும்மா இருங்கடி, இது வெறும் படம் தான், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றான். ஆனாலும் அந்த 2 பெண்களும், இல்ல ரியோ, நீ எல்லா விஷயத்தையும் விளையாட்டா எடுத்துக்கிற. அந்த படத்துல அந்த சூனியக்காரி கடைசியா இறந்து போறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தைய சொன்னான், அதை நீ கவனிச்சியா? அவளுடைய இறப்பை பார்க்கிற எல்லாருமே 3 நாட்களுக்குள்ளார அவளை மாதிரியே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்களையும் நம்ம வீட்டில் இப்போ நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு என்னமோ இது உண்மையா இருக்குமோ அப்படின்னு தான் சொல்லி எனக்கு தோணுது. அதை கேட்டதும் ரியோ, நீ சும்மா இருக்க மாட்ட, நீ எல்லா படத்தையும் பார்க்குற மாதிரி இதையும் ஒரு படமா பாரு, இதை ஏன் நீங்க 2 பேரும் ஒரு ஒரிஜினலான நிகழ்வா பாக்குறீங்க அப்படின்னு அவங்க 3 பேரும் பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துல தான் திடீர்னு அவங்க வீட்டில் ஒரு பெண்மணியோட குரல் கேட்க ஆரம்பிக்குது. அந்த குரல் எப்படி இருக்குன்னா, அந்த படத்துல வந்த அந்த சூனியக்காரியோட குரல் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருந்திருக்கு. அப்படி வந்த அந்த பெண்மணியோட குரல் என்ன சொல்லுதுன்னா, என்னுடைய இறப்பை பார்க்குற எல்லாருக்குமே இதே மாதிரியான முடிவு தான் நிகழும் அப்படின்னு சொல்லுது. இதை சொன்னதுமே அந்த 3 பெண்களும் இந்த சத்தம் எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி பார்க்கறாங்க. அவங்க வீட்டுக்குள்ள எல்லா பக்கமும் போய் தேடுறாங்க. ஆனா அந்த இடத்துல வேற எந்த ஒரு பெண்மணியுமே இல்லை. அந்த இரவு அப்படியே போயிருது. அடுத்த நாள் காலையில பொழுது விடியுது. அந்த 3 பெண்கள்ல 2 பெண்கள் ரொம்பவும் பயத்துல இருக்கும்போது அங்க வந்த ரியோ என்ன சொல்றானா, இந்த கேசட் நம்ம கிட்ட இருந்தா தானே இந்த மாதிரி நீங்க பயந்துகிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க, இந்த கேசட்டை நாம கொண்டு போய் அதே கடைக்கார பெண்மணிகிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு காலையிலேயே அவங்க 3 பேரும் காரை எடுத்துக்கிட்டு அந்த கேசட் கடைக்கு போறாங்க. ஆனா அவங்க 3 பேரும் அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அவங்க நேற்றைய இரவுல எந்த கடையில அவங்க அந்த கேசட்டை வாங்கினாங்களோ பகல்ல அந்த இடத்துல போய் பார்க்கும்போது அந்த இடத்துல அப்படியான ஒரு கடையே இல்லை.
அவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள்லையும் போய் விசாரிக்கிறாங்க. அந்த கடையில் இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி இந்த இடத்துல இது வரைக்கும் எந்த ஒரு கடையும் இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் தான் ரியோவுக்கும் ஒரு விதமான பயம் ஏற்பட ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம நாம நைட்டு வந்து வாங்கும்போது இருந்த இந்த கடை பகல்ல எப்படி காணாம போகும் அப்படின்னா அது வந்து ஒரு மாயாஜாலமா இருக்குமா? நாம இந்த கேசட்டை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அதே சூனியக்கார பெண்மணி தான் அந்த கடை ஓனரா நம்ம முன்னாடி தோன்றுச்சா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளார பல குழப்பமான விஷயங்கள் ஓட ஆரம்பிக்குது. அப்பதான் ரியோ என்ன பண்றானா, நீங்க ரெண்டு பேரும் இந்த கேசட் இருக்கிற வரைக்கும் பயந்துகிட்டே தான் இருப்பீங்க, அதனால இதை நம்ம தூக்கி குப்பையில போட்டுடலாம்னு சொல்லி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஹாரர் ஃபிலிம்ஸ் கேசட்டையும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குப்பை தொட்டியில போட்டுட்டு அவங்க 3 பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு ஹாலிடேஸை என்ஜாய் பண்ண போயிடுறாங்க. அதுக்கப்புறமும் சில நாட்கள் போகுது. அதுக்கப்புறம் ஹாலிடேஸ் எல்லாமே முடிஞ்சு காலேஜும் ஓப்பன் ஆகிருது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே காலேஜுக்கு வந்துடுறாங்க. ஆனா ரியோவும் அவளுடைய 2 தோழிகளும் மட்டும் காலேஜுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் இருந்து அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க காலேஜில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அந்த 3 பெண்களுமே ஒரே நாளில் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியே இறந்து போயிருக்காங்க. அதுவும் அவங்க 3 பேரும் தீ விபத்துனால தான் இறந்து போயிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய பெற்றோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க 3 பேரும் இருந்த இடத்துக்கும் அவங்களுக்கு ஏற்பட்ட தீ விபத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அதுதான் மிகப்பெரிய குழப்பமா இருந்திருக்கு. அவங்கள சுத்தி இருந்த எந்த ஒரு பொருட்களும் திடீர்னு தீப்பற்றி எரியக்கூடிய தன்மையே இல்லாம தான் இருந்திருக்கு. அப்படி எளிதில் தீப்பிடிக்கும் தன்மையற்ற பொருட்கள் அவங்கள சுத்தி இருக்கும்போது எப்படி அவங்க தானாவே தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாம அவங்க 3 பேரும் ஒரே நேரத்துல ஒரே சமயம் 3 பேரும் வேற வேற இடத்துல இருக்கிறப்போ எப்படி அவங்க தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்க முடியும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகமாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதுமே அந்த காலேஜில் இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா சானிட்டரி ஒர்க்கர்ஸ், அதாவது அந்த ஊர்ல இருந்த துப்புரவு பணியாளர்கள் அந்த குப்பை தொட்டில இருந்த குப்பைகளை எடுக்கும்போது அங்க ஏற்கனவே வீசப்பட்டிருந்த சிடி கேசட்ஸ் எல்லாமே கிடைக்குது. அதை பார்த்ததும் இது என்னது புதுசா வேற இருக்கே, இது என்ன படம் கேசட் ஆகியிருக்கும், நாம இதை எடுத்துட்டு போய் நம்ம குடும்பத்தோட உட்காந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த கேசட்டை எடுத்துட்டு போறாங்க. இந்த ஒரு நிகழ்வு இந்த ஒரு கேசட் மூலயமா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்வின் அடிப்படையில தான் ring அப்படிங்கிற மூவியும் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பலராலையும் சொல்லப்பட்டுட்டு வருது. சரி, இன்னைக்கு பார்த்த இந்த அமானுஷ்ய திகில் கதை உங்களுக்கு எந்த அளவுக்கு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது கீழே கூடிய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ அந்த டிவிடி எங்க இருக்கு, யாருக்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருந்துகிட்டு வருது.